நற்கிரியையினால நம்மளை தகுதிப்படுத்திக்கிட்டு நம்ம பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் தானே கொடுக்கப்படணும். உலகமே அதுதான் ப்ரிஃபர் பண்ணுது. ஆனால் இயேசு சொல்கிறார், பிள்ளையை போலவா. ஜனங்க என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இலவசமாக கொடுக்கப்பட முடியாதே. எதுவுமே வாழ்க்கையில் ஃப்ரீ கிடையாது. நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம், எதுவுமே வாழ்க்கையில் ஃப்ரீ கிடையாது. அது உண்மைதான். ஆனால் அதை விட பெரிய உண்மை சொல்கிறேன், வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்கள் free. The very best things in life are free. வாழ்க்கையில் மிக உயர்தரமான காரியங்கள் வந்து ஃப்ரீ தான். நீங்கள் சுவாசிக்கிற காற்றுக்கு எவ்வளோ பணம் செலுத்துனீங்க? அதை சம்பாதிச்சிங்களா? எவ்வளோ சார்ஜ் பண்ணார் தேவன் உங்களுக்கு? கொரோனா டைமில் இன்னொரு மூச்சு எடுக்க முடியாமல் எத்தனையோ பேர் தவிச்சாங்க. பணம் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ காசு கொடுத்தாலும் இன்னொரு மூச்சியை சம்பாதிக்க முடியாது. சுவாசிக்கிற காற்று ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. அது ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறாருன்னா, அது அவ்வளோ பெரிய காரியம், சம்பாதிக்க முடியாத ஒரு காரியம். உங்கள் தாயினுடைய அன்பை நீங்கள் சம்பாதிச்சிங்களா? உங்கள் தாயினுடைய அன்பை பெறத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஒன்றுமே செய்யலை. இந்த குழந்தை பிறக்குது, அந்த தாய் வந்து அவங்கள உயிரை கொடுத்து அன்பு விடுறாங்க. தேவன் அப்படி ஆக்கிட்டார். அந்த தாய்க்குள்ள அந்த அன்பை வச்சு அந்த குழந்தைக்கு காமிக்க வைக்கிறார். தாயினுடைய அன்பை நீங்கள் சம்பாதிக்கவே முடியாதுங்க. பணம் சம்பாதிச்சிடலாங்க, ஒருவேளை பதவி கூட சம்பாதிச்சிடலாங்க, சில காரியங்கள்லாம் வாழ்க்கையில் சம்பாதிச்சிடலாங்க. ஆனால் ரொம்ப உயர்தரமான காரியங்கள், the very best things in life are free. ரட்சிப்பு அப்படிப்பட்டது. இது ரொம்ப நல்லதாக இருக்கிறதுனால, இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால, இதை காசு கொடுத்து வாங்கவே முடியாததுனால தேவன் நமக்கு இலவசமாக கொடுத்துட்றாரு, ஃப்ரீயாக கொடுத்துட்றாரு. பாவம் மன்னிப்பை காசு கொடுத்து வாங்கிட முடியுமா? சம்பாதிச்சிட முடியுமா? நற்கிரியை செஞ்சு சம்பாதிச்சிட முடியுமா? முடியவே முடியாது, முடியவே முடியாது. அந்த பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த மனுஷன் சொல்கிறாரு. ஐஸ்வர்யம் உள்ள மனுஷன் என்ன செஞ்சாலும் சம்பாதிக்க முடியாது, தகுதிப்படுத்த முடியாது. இது அவரே ஃப்ரீயாக கொடுத்தாதான் உண்டு. இது அவ்வளோ பெரிய விஷயம். பாவம் மன்னிப்பு அவ்வளோ பெரிய விஷயம், ரட்சிப்பு அவ்வளோ பெரிய விஷயம். ராஜ்யத்தை யாராவது சம்பாதிக்க முடியுமா? தேவனுடைய ராஜ்யத்தை யார் சம்பாதிக்க முடியும்? வெறும் கையா வந்து ஒரு பிள்ளையை போல ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பதினஞ்சாம் வசனம், சிறு பிள்ளையை போல ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டால், ஃப்ரீயா பெற்றுக்கொள்ளாவிட்டால் ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. கிருபையினால் வர வேண்டும். அதுதான் சிறு பிள்ளை போல வர்றது. ரெண்டாவது.